புரியுதா? நான் வேற கல்யாணம் பண்ணிக்கலான் இருக்கேன். நீ என்ன பதில் சொல்ற எனக்கு சொல்லு.
ம். என்ன என்ன ஆகும்னு கேட்டேன். வேற கல்யாணம் வேற கல்யாணம்னு சொல்லி.
உனக்கும் எனக்கும் செட் ஆகாது, விட்டுரு.
எப்படி என்ன செட் ஆகாது?
நான் வேற கல்யாணம் பண்ணிக்கிறேன், விட்டுரு, அவ்வளோதானே சொல்.
உன் உன் கழுத்தில் வேற ஒருத்தன் தாலி கட்டும் போது என் என்னோட பணம் அங்கே இருக்கும்.
எனக்கு செட் ஆகுற மாதிரி தெரியல, புரியுதா? நான் வேற கல்யாணம் பண்ணிக்கலான் இருக்கேன். நீ என்ன பதில் சொல்ற எனக்கு சொல்லு.
ம். என்ன ஆகும்னு கேட்டேன். வேற கல்யாணம் வேற கல்யாணம்னு சொல்லி கடுப்பு
ஏ உண்மையாவே நான் சொ சொல்லிக்கிட்டு இருக்கேன்டா.
கேவலமா பேசாம வேற ஏதாவது பேசுதுவியா?
நான் பேசுறதுக்கு வேற எதுவுமே இல்லை. ஃபைனல் அண்ட் ஃபைனலாக நான் உன்கிட்ட கேட்கணும்னு நினச்சது இதுதான் நான் கேட்குறேன். உனக்கு எனக்கும் செட் ஆகாது, விட்டுரு. நீ உன் வாழ்க்கையை பாரு, உன் தங்கச்சி கல்யாணத்தை பாரு, உங்கள் உங்கள் சரௌண்டிங்கை நீ பாரு, சரியா? நீ பப்ளிக்கை பார்க்க வேணாம், ஹேட்டர்ஸை பார்க்க வேணாம், அவங்க சொல்கிற வார்த்தைகளை கவனிக்க வேணாம். உனக்கு வர பேட் கமெண்ட்ஸை டெலீட் பண்ணிட்டு நீ பாட்டு ஜாலியாக ஜஸ்ட் மூவ் ஆன் பண்ணு. என்னால் அப்படி மூவ் ஆன் பண்ண முடியல. நானும் என்னை ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன், மூவ் ஆன் பண்ணணும், மூவ் ஆன் பண்ணணும், மூவ் ஆன் பண்ணணும். நீ சொல்கிற மாதிரி எனக்கு உடம்பும் ஏற மாட்டுது, என்னால் வெயிட்டும் கெயின் பண்ண முடியல, நீ சொல்கிற எதுவுமே என்னால் செய்ய முடியல. அப்படி நான் எதுக்கு உனக்கு வேண்டாம், எனக்கு ஏதாவது ஒன்று கிடைக்கும்.
ஏதோ ஒரு வத்தலும் தொத்தலுமா கிடைக்கும்.
ஆமாம், வத்தம் தத்தெல்லாம் கிடைக்குதோ இல்லை அப்படி இப்படி கிடைக்குதோ, எனிவே நான் வேற கல்யாணம் பண்ணிக்கிறேன், விட்டுரு.
நான் எல்லாமே ஹாப்பியாக இருப்பேன்.
அதெல்லாம் என் அதெல்லாம் உனக்கு தேவையில்லாதது, அதெல்லாம் உனக்கு தேவையில்லாதது, அதெல்லாம் உனக்கு தேவையில்லாததுன்ற அது அது என்னோட இது, அதை நான் பார்த்துப்பேன், அதை நான் பார்த்து பண்ணுறேன்.
ம். நான் எல்லாமே இருந்துருவேன். நீ இருக்க மாட்ட. நீ இருக்க மாட்டேன்ற.
அதை நீ சொல்ல அவசியம் இல்லை. நான் எப் நான் எப்போ சொன்னேன்?
நீ தான் நிறைய வாட்டி சொல்லியிருக்க, நீ இல்லைன்னா செத்துருவேன் செத்துருவேன் செத்துருவேன்.
அது நீ செத்து நீ செத்துட்டுனா நான் செத்துருவேன்னு சொல்லியிருக்கேன்.
ம்.
நீ இல்லைன்னா நான் இருக்கணும்னா நான் மூவ் ஆன் ப நான் மூவ் ஆன் பண்ணணும்னு நீ தான் என்கிட்டயே சொல்லியிருக்க.
செத்தது நான் செத்ததையும் உன்னால தாங்க முடியாம என்னை விட்டு எப்படி போவ உயிரோடு இருக்கும்போது?
நான் இல்லைனாலும் நீ இந்த உலகத்துல இருக்கணும். அப்படியே நம்ம ரெண்டு பேருக்குள்ள பிரேக்கப் ஆனாலும் நீ ஜஸ்ட் மூவ் ஆன் பண்ண, ஆஃப்டர் ஃப்ரெண்ட்லியா ஃப்ரெண்டாவது என்கிட்ட இருக்கணும்னு நீ என்கிட்ட சொல்லியிருக்க, இன்டர்வியூலையும் சொல்லியிருக்க, சரியா? ஜஸ்ட் நான் அப்படி மூவ் ஆன் பண்ணிப்பேன்.
அப்பெல்லாம் சொல்லாது, பயமா இருக்கு.
என்ன பயமா இருக்கு எனக்கு புரியல. நான் சீரியஸா பேசிக்கிட்டு இருக்கேன். உண்மையாவே உனக்கு எனக்கும் செட் ஆகாது.
நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், சும்மா இதே சொல்லிட்டு இருக்காத சொல்லிட்டு அப்புறம் அடிச்சு கொன்னே போடுவோம் பார்த்துக்கோ.
அப்படியாவது பண்ணு, அதையாவது பண்ணு, செத்தா கூட நிம்மதியா இருக்கும் எனக்கு.
இப்போ உனக்கு அப்படின்னா நிம்மதி இல்லை.
எனக்கு நிம்மதி இல்லைன்றத விட என் என்னோட இதை நீ புரிஞ்சுக்க மாட்டேன்ற போது எனக்கு கஷ்டமா இருக்கு.
எனக்கு புரியல திவ்யா.
நான் உன்கிட்ட நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், நம்ம மேரேஜ் பண்ணுமாமா, நம்ம கல்யாணம் இந்த இடத்துல பண்ணணும், ரிசப்ஷன் இங்கே வைக்கணும், இப் இப்படிலாம் இருக்கணும் அப்படின்னு நிறைய வாட்டி நான் சொல்லியிருக்கேன். காது கொடுத்து கேட்டிருக்கேன் தவிர இப்போ வரைக்குமே நான் நான் உன்னை லவ் பண்ண ஆரம்பிச்சதுலேருந்து நான் கேட்டுக்கிட்டு இருந்தேன் எப்போ கல்யாணம் பண்ணிக்கலாம் எப்போ கல்யாணம் பண்ணிக்கலான்னு. நீ என்ன லவ் பண்ண ஆரம்பிச்சதுக்கப்புறம் நீ என்ன கேட்டுட்டு இருந்தேன் எப்போ கல்யாணம் பண்ண எப்போ கல்யாணம் பண்ணிக்கலான்னு. ரெண்டு பேரும் சேர்ந்து எப்படா கல்யாணம் பண்ணிக்கலான்னும் போது நான் உன்கிட்ட சொன்னேன், ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு எப்படா கல்யாணம் பண்ணிக்கலாம்னு கேட்க கேட்குற நிலமை வரும்போது நான் உங்ககிட்ட சொன்னேன், உன் தங்கச்சி கல்யாணம் முடியுன்ட்டுப்பா, அதுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கலாம். அப்புறம் ஜஸ்ட் மூவ் ஆன் மூவ் ஆன் வந்தோம். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்தே சொல்ல ஆரம்பித்தோம் நிச்சயதார்த்தத்துக்கு அப்புறம், இல்லை தங்கச்சி கல்யாணம் பண்ணிட்டு நம்ம ரெண்டு பேரும் அப்புறமா பண்ணிக்கலாம் அப்படின்னு. எத்தனை வருஷம் என்னை வெயிட் பண்ண சொல்கிற? போன வருஷம் ஆகும்னு சொன்னோம், ஆகலை. நான் இந்த வருஷம் ஆரம்பிச்சிருச்சு, இன்னும் ஆறு மாதம் தான் இருக்குது.
கல்யாணன்றது ஒரு ஃபார்மாலிட்டி திவ்யா. அதை தாண்டி நம்ம க- கல்யாணத்துக்கெல்லாம் தாண்டி நம்ம போயிட்டோம்.
ஃபார்மாலிட்டியா? அது எவ்வளோ பெரிய மெமரிஸ் தெரியுமா? நீ சொல்கிற ஒரு வீடியோவை எடுத்து எ- எடுத்து நான் தொட்டது பிடிச்சதெல்லாம் வீடியோ எடுத்து இதில் போட்டுட்டு இருக்கேன்னு மெமரிஸு வேல்யூபிளாக ஊத்துது.
ஒரு பக்கம் நீ சொல்றது உண்மைதான், ஒத்துக்கிறேன். இரு, என்னை பேச விடுறியா?
நம்மளை அசிங்கமாக பேசினவங்க முன்னாடிலாம் அந்த கல்யாணத்தில் காட்டணும்னு நான் யோசிச்சிருக்கேன்.
என்னை பேச விடு, என்னை பேச விடு, என்னை பேச விடு. நீ சொல்றது எல்லாம் நீ பேசுறதெல்லாம் ஒத்துக்கிறேன் திவ்யா.
நீ பேசுறத நான் கேட்குற மாதிரி இல்லை, நீ பேசுறத நான் கேட்குற மாதிரி.
அது நடக்கவே போறது இல்லைன்னு இல்லை, நடக்க தானே போகுது எப்படியா இருந்தாலும்.
எப்போ உன் பழைய கதை, உன் பழைய கதையை கேட்க நான் விரும்பலை. நீ எப்போ நான் பேசினாலுமே நீ இதை தான் சொல்கிற. ஸோ வேண்டாம், நீ இதுக்கப்புறமும் இதை எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டாம், நீ எதுவுமே பண்ண வேண்டாம். உனக்கும் எனக்கும் செட் ஆகாது, விட்டுரு.
இப்ப என்ன செட் ஆகாது?
நான் வேற கல்யாணம் பண்ணிக்கிறேன், விட்டுரு, அவ்வளோதானே சொல்.
என்ன செட் ஆகாது?
ஏய் வலிக்குது, விளையாடாத, உடஞ்ச கை ஆல்ரெடி அது சொல்லிட்டேன் நான்.
ம்? என்ன செட் ஆகாது? என்ன செட் ஆகாதுன்னு?
கையை விட்டுட்டு பேசியதா இருந்தாலும் கையை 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 விட்டுட்டு பேசியதா இருந்தாலும் நான் வேற மேரேஜ் பண்ணிக்கலான் இருக்கேன்ப்பா, அவ்வளோதான் நான் சொல்லுவேன்.
என்ன செட் ஆகாது? என்ன செட் ஆகாது? சரி, ராகவ் மேலே ஃபோன் பண்ணி தரேன், பேசு.
நான் நேரில் பேசிக்கிறேன் அவங்கக்கிட்ட.
இப்போ போய் பேசு,
இப்போல்லாம் பேச முடியாது, இப்போல்லாம் பேச முடியாது.
இப்போ பேசு.
நான் இப்போல்லாம் நான் பேச மாட்டேன். நான் நேரில் போய் அவங்களுக்கு எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணணுமோ எக்ஸ்பிளைன் பண்ணி என்னை புரிஞ்சுக்கோ அம்மா, நான் பேசிக்கிறேன்.
எவன் அவன்? ம், எவன்டா?
யாராக இருந்தால் உனக்கு என்ன?
அப்படி வந்து ஏற்கனவே பார்த்து வச்சுட்டு தான் இந்த டிசிஷன் எடுத்திருக்கியா?
ஆமாம், எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு தான் இந்த டிசைன் எடுத்திருக்கேன்.
நான் அழுத்து போயிட்டேன், அதனால இந்த டிசிஷன் எடுத்திருக்கேன். இவன் என்ன குடும்பம் குடும்பம்னு குடும்பத்தை பார்க்குறான்.
உன்னையும் தானே திவ்யா நல்லா பார்த்துக்கிறேன். இதுக்கு மேலே என்ன?
நான் அப்படி சொல்லவே இல்லை.
ம்
Your words is wrong. நீ உன் குடும்ப குடும்ப குடும்பம் குடும்பத்தை பார்க்குறேன்னு நான் சொல்லலை. உன் குடும்பத்தை நானும் தான் பார்த்துருக்கேன்.
இப்போ நீ என்ன பண்ண, நான் முக்கியமா அவங்க முக்கியமா அப்படின்னு கேட்டால் அதுக்கு என்ன மீனிங்கு?
நான் எந்த மீனிங்கில் கேட்டேன்னு உனக்கு நல்லாவே புரியும். புரியாத மாதிரி நடிக்காத. நான் கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு கேட்கும்போது நீ என்ன சொன்ன ஃபர்ஸ்ட்டு?
தங்கச்சிக்கு முடிச்சுட்டு பண்ணிடலான்னு.
ஆ அப்போது அது முக்கியமா நான் முக்கியமான்னு கேட்கும்போது நீ என்ன சொல்லுவ?
எனக்கு ரெண்டுமே தானே முக்கியம்.
ரெண்டுமே தானே முக்கியம் அப்படிதான் நீ சொல்லணும்.
ம் அதுதான் நான் சொல்கிறேன், எனக்கு ரெண்டுமே தான் முக்கியம்.
அப்போ என்ன யோசிக்கல நீ. ஃபர்ஸ்ட் நீ உன் தாட் அங்கே தானே போகுது.
அதுதான் அப்படிதான் நம்மளோட வழக்கமே.
நீ என்னை பற்றி யோசிக்கிற, என்னை பற்றி யோசிக்கிற, நீ என்னை பற்றியும் யோசிக்கலடா.
தமிழர் எனக்கு தெரிஞ்சு எங்கள் ஊர் சைடு வழக்கம் அதுதான். அதுதான் நான் ஃபாலோ பண்ண முடியும்.
உன் உன் வழக்கத்துக்கு நான் இல்லை, என் வாழ்க்கை அடிமை இல்லை.
இப்போ நான் உன்னை கல்யாணம் பண்ண நான் என்ன பண்ணலை?
என்னோட ஆசைகள் என்னோட ஆசைகளை நான் வந்து புதைக்க வைக்க முடியாது. என்னோட ட்ரீமை நான் புதைக்க வைக்க முடியாது. உன்னோட வாழ போகிற வாழ்க்கையை நான் புதைச்சி வைக்க முடியாது. உன் உன் வழக்கத்தை நீ பண்ணணும் அப்படின்னா அதுக்கு நீ என்னை ஓகே பண்ணாமல் இருந்திருக்கணும்.
டென்ஷன் ஏற்றாத திவ்யா, சொல்லிட்டேன். டென்ஷன் ஏற்றாத.
என்ன டென்ஷன் ஏத்தாத?
பண்ணிக்கவே மாட்டேன்னு நான் சொல்லலை.
அப்போ பண்ணிக்கவே மாட்டேன்றதுக்கும் பண்ணலாம் பண்ணலாம் அங்கே ஆகட்டும் பண்ணலாம் அப்படின்றதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்கு?
சரி வா திவ்யா, கிளம்பு வா. போய் உனக்கு தாலி கட்டணும் அவ்வளோதானே, வா தாலி கட்டலாம் வா.
எனக்கு வேண்டாம், நான் முடிவு பண்ணிட்டேன்.
ம் உனக்கு கிராண்டாக பண்ணணும்.
ஆமாம், எனக்கு கிராண்டாக தான் பண்ண பண்ணும்.
அப்போ அந்தளவுக்கு நான் கெப்பாசிட்டி இல்லை திவ்யா.
அப்போ விட்டுரு, செட் ஆகாது.
இது நீ ஸ்டார்டிங்கே சொல்லிருக்கணும். இப்போ வந்து சொன்னால்
நான் ஆரம்பத்திலே உன்கிட்ட சொல்லியிருக்கேன் என்னோட ட்ரீம்ஸ்லாம். எனக்கு கல்யாணம் பண்ணால் இப்படி தான் பண்ணணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் இருக்கு. உன் இஷ்டத்துக்கெல்லாம் நான் கல்யாணம் பண்ண முடியாது அப்படின்னு நான் சொல்லிட்டேன்.
இப்போ என்ன உனக்கு கல்யாணம் பண்ணணும் அதானே? நான் வேண்டாம் நான் வேண்டாம் அதானே? இதுதான் நான் ஆரம்பத்துலேயே சொன்னேன். ஏற்கனவே ஒன்று நான் ரெண்டு லவ்வை இழந்துட்டேன், வேண்டாம் வேண்டான்னு. நீ தான் பின்னாடியே சுற்றி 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 இல்லை நீ உன் சந்தோஷம் தான் எனக்கு முக்கியம், அது முக்கியம் இது முக்கியம்னு என்னை வந்து மென்டல் டார்ச்சர் பண்ணி சூசைட்லாம் அட்டன் பண்ணி இந்த அளவுக்கு கொண்டாந்து நிப்பாட்டி இப்போ என்னென்னா வேணாம் நீ கல்யாணம் பண்ணிக்க மாட்டே. வேறு ஏதாவது குத்தம் சொல்லு என் மேலே, நான் ஒத்துக்கிறேன். வேறு ஏதாவது நான் கூ தண்ணி அடிக்கிறேன், தம் அடிக்கிறேன், நான் பொண்ணுங்களோட கூத்தடிக்கிறேன், இல்லை ஊதாரியாக சுற்றுறேன், வேலைக்கு போக மாட்டேறேன், குடும்பத்தை பார்க்க மாட்டேறேன், உன்னை பார்த்துக்க மாட்டேறேன், உனக்கு தேவையானதை நான் செய்யலை, இல்லை இந்த இந்த லியோக்கு மொத கொண்டு சொல்லு, நான் ஒத்துக்கிறேன். நீ ஒரு காரணம் கேவலமான ஒரு காரணம் சொல்கிற. நீ அப்படிப்பட்ட பொண்ணே இல்லைன்னு எனக்கு தெரியும் திவ்யா. நீ யாரோ ஏற்றி கொடுத்து இப்படி பேசுறீங்கன்னு எனக்கு தோணுது.
யாரும் எனக்கு ஏற்றி கொடுத்து எந்த பிரயோஜனமும் கிடையாது.
ஏன்னா இப்போ லாஸ்ட் டைம் லாஸ்ட் டைம் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் டிசிஷன் எடுத்தோம், தங்கச்சி முடிச்சு நம்ம பண்ணிக்கலான்ட்டு.
இது மட்டும் லாஸ்ட் இல்லைப்பா, இது லாஸ்டே கிடையாது. ரெண்டு வருஷமா இப்படிதான் போய்கிட்டு இருக்கு. அது தெரியுமில்ல உனக்கு?
நீ அப்போ அப்போ நீ திவ்யா, அப்போ ஊன்னு அப்போ அப்போ சரி நான் கூட
அது தெரியுமா தெரியாதா உனக்கு? அது தெரியுமா தெரியாதா உனக்கு? அப்பையும் நான் அதை தான் சொன்னேன். ரெண்டு வருஷமா நானும் அதை தான் சொல்லிட்டு இருக்கேன், புரியுதா?
எனக்கு உடம்பு சரியாமல் போனப்போ கூட நான் பயந்துக்கிட்டு வா திவ்யா கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொன்னப்போ நீ என்ன சொன்ன?
இல்லைப்பா, எப்பயுமே ஒரு டிசிஷன் எடுத்துகிட்டு அதுலேருந்து மாற வேண்டாம், உன் தங்கச்சி முடிச்சுட்டு பண்ணிக்கலான்னு சொல்கிறேன்.
அதுதான்ப்பா நானும் சொல்கிறேன், மாற வேண்டாம். நீ உன் தங்கச்சிக்கு முடிச்சுட்டே பண்ணிடு. நான் அந்த அளவுக்கு வெயிட் பண்ண எனக்கு இல்லை. நான் வந்து எனக்கு உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும், என்னோட கல்யாணம் இப்படி இருக்கணும், அதை நாலு பேர் முன்னாடி காட்டணும், நாலு பேர் முன்னாடி நம்ம வாழ்ந்து காட்டணுன்ற மைண்ட் செட் வந்து
அதுக்கு நம்ம வந்து வசதியான குடும்பத்தில் பிறந்திருக்கணும் திவ்யா. நம்ம வந்து நம்ம கம் நம்ம வந்து கையை ஊனி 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 தான் ஒன்று ஒன்றும் பண்ணிட்டு இருக்கோம். உனக்கும் பேக்ரவுண்ட் கிடையாது, எனக்கும் பேக்ரவுண்ட் கிடையாது. எனக்கு எங்கள் அப்பா இருந்தால் பரவாயில்ல, எனக்கு ஒரு அண்ணன் இருந்தால் பரவாயில்ல, எனக்கு தம்பி தான் இருக்காங்க.
இந்த இந்த கதையெல்லாம் வந்து இந்த கதையெல்லாம் நிறைய வாட்டி சொல்லிட்டேன். மறுபடியும் எனக்கு சொல்லணும்னு அவசியம் இல்லை. நான் கேட்கறதுக்கும் ரெடியாக இல்லை. நான் கேட்ட கேள்விக்கு பதில்
என்ன பதில் உனக்கு?
ஒன்று, எப்போ கல்யாணம் பண்ணிக்க போகிற என்ன அதை சொல்லு. கல்யாணம் பண்ணிப்பியா மாட்டியா? இல்லைன்னா இல்லைன்னா என் தங்கச்சிக்கு அப்புறம் தான், அது எத்தனை வருஷம் ஆனாலும் நீ சொல்கிறியா, அப்போ என்னை விட்டுரு, நான் வேறு கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
ஏய், இந்த வருஷத்தில் முடிஞ்சிரும்டி.
செட் ஆகாது. போன வருஷமும் இதை தான்ப்பா சொன்னேன். இந்த வருஷம் இண்டில் பார்த்துக்கலாம், இந்த வருஷம் ஏதோ தை மாதம் ஆரம்பிச்சிடும் பார்த்துட ஆரம்பிச்சிடலாம்.
ஏய், அவ படிச்சுக்கிட்டு இருக்க பொண்ணை போய் கல்யாணம் பண்ணிக்க கல்யாணம் பண்ணிக்க என்னால் ஃபோர்ஸ் பண்ண முடியாது.
எப்பா சாமி, நீ யாரையும் ஃபோர்ஸ் பண்ணவும் வேண்டாம். அவங்க இஷ்டத்துக்கே நீ இரு, அவங்க இஷ்டத்துக்கே நீ பண்ணி என்னை விட்டுரு, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். என்னைய விட்டுரு, நான் வேறு கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், அவ்வளோதான். உனக்கு எனக்கும் செட் ஆகாது, சரியா?
சரி, நீ வேற கல்யாணம் பண்ணிக்கோ, நான் உயிரோட இரு நான் இருக்க மாட்டேன், அவ்வளோதான். உன் உன் கழுத்தில் வேற ஒருத்தன் தாலி கட்டும் போது என் என்னோட பணம் அங்கே இருக்கும். என்னோட நான் அது நான் அன்றைக்கி செத்துருப்பேன், அவ்வளோதான் என்னோட முடிவு. நீ பண்ணிக்கோ பண்ணிக்கோ. என் தங்கச்சி கல்யாணம் தானே எனக்கு பண்ணணும், என் ஃபேமிலிக்கு என்னென்ன செட்டில் பண்ணணுமோ நான் பண்ணிடுவேன். உன் கழுத்தில் இன்னொருத்தன் தாலி கட்டும்போது என் சாவை நீ பார்ப்ப. என் நான் செத்துட்டேன்னு ஒரு நியூஸ் வரும்,
இந்த கதையெல்லாம் நிறைய வாட்டி கேட்டு நான்
பார்ப்பேன்.
பார்க்குறேன்.
இப்போ கத்தி எடுத்து குத்திக்கிட்டான் சொல்லு, அப்போ குத்திக்கிட்டான்.
எதுக்கு இப்போ தேவையில்லாமல் இந்த சீனை போட்டுட்ருக்க? அப்புறம் நெஞ்சு வலிக்குதுன்றதுக்கு, அப்புறம் உங்கள் அம்மா கிட்ட போய் நீ இவ்வளோ தான் அப்படின்றதுக்கா? அதுக்கா? வெளியே வேற உட்காந்துருக்கோம், ஹவுஸ் ஓனர் வந்துட போகிறாங்க, டென்ஷன் பண்ணாதே. நீ
அதான் போகிறேன் நான். அப்புறம் என்ன அவசரம் வந்தால் என்ன வரலன்னா என்ன இனிமே? போப்பா போங்க, நல்லா இருங்க, எனக்கு என்ன. நான் சொன்னது சொன்னது தான். ஆமாம், இன்னொருத்தவங்க கழுத்தில் தாலி கட்டுற அன்னைக்கு நான் சாகணுன்ற அவசியம் இல்லையே. நீ இப்போ இந்த வீட்டை விட்டு போனாலே நீ இந்த இந்த மொனை கூட தாண்டி இருக்க மாட்டேன் பாரு.
என்ன பிளாக்மெயில் பண்ணுறியா?
என் தம்பிகிட்ட எல்லா செட்டில்மெண்ட்டும் சொல்லிடுவேன், புரியுதா?
அதான் சொல்கிறேன், பிளாக்மெயில் பண்ணுறியா?
நான் ஒன்றும் சும்மா கிடையாது. எனக்கு என் ஃபேமிலி நல்லா இருக்கணும். நான் நான் சேஞ்ச் ஆகி செத்துடலாம்னு நினச்சேன், புரியுதா?
உன் பிளாக்மெயிலுக்குலாம் வந்து நான் ஆளாக முடியாதுப்பா.
இங்கே பாரு, சேஞ்ச் ஆன ஒரு செ ஒரு செகண்ட் மிரரில் என் ஃபேஸை பார்த்தா போதும், அதுக்கப்புறம் செத்துடலாம்னு நினச்சேன். அந்த டைமில் எங்கள் அப்பா மிஸ் ஆகிட்டாரு. அதுக்கப்புறம் என் தம்பி தங்கச்சிக்காக வாழ்ந்தேன். திடீர்னு என் லைஃப்பில் நீ வந்த,
இதெல்லாம் பழங்காலத்து கதை.
அப்புறம் இன்னொன்று ராகவி அம்மா. ஸோ இந்த மாதிரி சில கமிட்மெண்ட்ஸ் இருக்கிறதுனால தான் நான் வாழ்ந்துக்கிட்டே இருக்கேன்.
உன் கதையெல்லாம் தூக்கிட்டு போவந்தேன்டா.
இல்லைன்னா என்றைக்கோ போய் சேர்ந்துருப்பேன். இப்போ நீ போறியா? போ. நான் ராகவி அம்மாவுக்கு, என் தம்பிக்கு, என் தங்கச்சிக்கு, எங்கள் அம்மாவுக்கு, எங்கள் பாட்டிக்கெலாம் என்ன செய்யணுமோ முடிச்சுட்டு போய்க்கிறேன். அதேமாதிரி இந்த மீடியா சைட்லேயும் நம்ம பிரிஞ்சோங்கிறதே கரண்ட்டில் நம்ம சேர்ந்துருந்தோமோ அதோட லாஸ்ட் வீடியோ, அதோட நம்ம ஐடி எல்லாத்தையுமே லாக் அவுட் பண்ணிவிட்டு நான் செத்து போயிடுவேன், அவ்வளோதான். நான் செத்துட்டேங்கிற அப்டேட் கூட யாருக்கும் தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு பண்ணிடுவேன்.
நான் இல்லைன்னா நீ செத்துருவ.
நான் இல்லைன்னா நீ செத்துருவேன்னு சொல்லும்போது ஒரு ஒரு காலத்தில் நீ இல்லைனாலும் நான் செத்துருவேன்றது உனக்கு நல்லா தெரியும்.
ம். எப்படி தானே, எப்படி இப்படிலாம் உன்னால யோசிக்க முடியுது?
இப்போ பாரு திவ்யா, நீ இந்த உலகத்தை விட்டு போயிட்டா நான் செத்துருவேன், நான் சாக மாட்டேன்.
நீ இங்க பாரு,
நீ இந்த உலகத்தை விட்டு போயிட்டா இந்த உலகத்தை விட்டு போயிட்டா நான் சாக மாட்டேன்.
நீ சாவ மாட்ட. ம்
ஏன்னா உன்னோட மெமரிஸ் என்னை காப்பாற்றும், சில விஷயங்கள் நான் பண்ணி வச்சுருக்கோம், அது மூலிமா நான் உன்னை உன்னை நான் பார்த்துக்கிட்டு இருப்பேன். ஆனால் நீ என்னை விட்டுட்டு போகிறேங்கிற, என்னை விட்டுட்டு இன்னொருத்தவங்க கூட போகிறேங்கிற அப்படிங்கும்போது நான் கண்டிப்பாக செத்து போயிடுவேன்.
ம் ம் எப்படி சாவ பாரு. எப்படி உன் தம்பி விட்டுருவானா, உங்க அம்மா விட்டுருவாங்களா, உன் தங்கச்சி விட்டுருவாங்களா? முக்கியமா அவங்கெல்லாம் விடு, ரா உன் தம்பி நம்ம கூட தான் இருக்கான்.
அவங்களெல்லாம் கேட்டுட்டு அவங்களெல்லாம் கேட்டுட்டு நான் ஒன்றும் உன்னை லவ் பண்ணலையே. நான் பட்ட நான் பட்ட இதை நான் தான் திருத்திக்கணும்.
உன் தம்பி நம்ம கூட தான் இருக்கான்.
அதுதான் திவ்யா, அவங்கெல்லாம் கேட்டு நான் லவ் பண்ணல.
அவளாம் வந்து உன்னை வந்து யா அவங்க கிட்ட அவங்கள கிட்ட லவ் பண்ணலையா? அவங்கள கிட்ட நீ லவ் பண்ணலையா? நல்லா யோசிச்சு பதில் சொல்லு. அவங்கள கிட்ட நீ லவ் பண்ணல, எப்படிதானோ?
அவங்களாம் அவங்களோட ஒப்பீனியன் எனக்கு சொன்னாங்க.
அருண் சொன்ன ஒரு வார்த்தையினாலதான் நீ என்ன லவ் பண்ண.
லூஸா நீ, லூஸ் மாதிரி பேச, லூஸ் மாதிரி லூஸ் மாதிரி பேசாத. அவங்களாம் ஒரு அவங்க ஒப்பீனியன் எனக்கு சொன்னாங்க.
அருண் சொன்ன ஒரு வார்த்தையினாலதான் நீ எனக்கு ஓகே, என்ன ஓகேவே பண்ண.
அவங்கெல்லாம் அவங்களோட ஒப்பீனியன் எனக்கு சொன்னாங்க. டிசிஷன் எடுத்தது நான், இது என்னோட லைஃப்.
ஆஹ்
அவங்கவுங்க அவங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னாங்க.
கத்தாத கத்தாத.
இன்னும் ஓவர் முறை கத்தாத கத்தாத உங்களை கத்தாத, நானும் பார்த்துக்கிட்டே இருப்பேன். கத்தாத மாதிரி உனக்கு சிரிப்பு வரும் வராதா? நான் கோமாளி மாதிரி தானே இருக்கேன், அப்படியே கோமாளி மாதிரி தானே இருக்கேன். சிரி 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 சிரிக்கிற மாதிரி தானே நான் இருக்கேன்.
அப்படிதான் இருக்க, அப்படிதான் இருக்க. இப்போ உன் டிசிஷன் என்ன சொல்றியா இல்லையா? நான் கிளம்பட்டுமா?
என் டிசிஷன் அவ்வளோதான். நீ இப்போ கிளம்பு. இந்த மொனை தாண்டுறப்ப நான் சூசைட் அட்டன் பண்ணியிருப்பேன்.
இந்த உன் பிளாக்மெயிலுக்குலாம் நான் ஆள் கிடையாது, சரியா?
நான் பிளாக்மெயில்லாம் கிடையாது.
போ, உன் பிளாக்மெயில் எடுத்துக்கிட்டாங்கன்ற.
நீ போய் பாரு, நீ போய் பாருன்னு, நீ போய் பாரு,
பிளாக்மெயில் பண்ண வந்துட்டான் இங்கிருந்து.
போய் பாரு,
செத்துரு வரமா செத்துரு.
போய் பாரு. நீ போய் பார்த்தா தானே தெரியும் நான் செத்துருவேனா இல்லையான்றது.
ஏற்கனவே ஆயிரத்தெட்டு டென்ஷனில் இருக்கேன், நீ வேற என்னை இது பண்ணிக்கிட்டு கொட்டு பேத்திக்கிட்டு. இந்த உலகமே இப்படி தான் போல. உண்மையாக ஒருத்தவன் இருந்தால் அவனை வந்து மதிக்க மாட்டாங்க. நீயாவது அப்படி இருப்பேன்னு நினச்சேன், நீயும் இப்படி தான் இருக்க.
எப்படி இருக்கேன்? எப்படி இருக்கேன்?
இப்போ என்ன பண்ண பண்ணிட்டு இருக்க?
என்ன பண்ண? நீ பண்ண வேலைக்கு தான் நான் பண்றேன், சரியா?
இதுதான் சொல்கிறேனே, நீ வேற ஏதாவது ஒரு குறை சொல்லிட்டு என்னை விட்டுட்டு போறேன்னா அக்செப்ட்.
நீ நான் எதுவும் தர குறைவா நான் பண்ணல, சரியா? ஏய், என்ன பண்ணலையோ அதுதான் சொல்லுவாங்க. குறை சொல்லிட்டு போற போகணுன்றதுக்காக குறை சொல்ல முடியாது.
இவ்வளோ ஒருத்தர் நல்ல விஷயம் பண்ணிட்டு ஒரே ஒரு, அதுவும் எங்கள் எங்கள் ஊர் சைடில் வர அந்த இது அந்த தான் வழக்கம்.
ம்,
வழக்கப்படி நான் என்ன பண்ணணுமோ அதை நான் பண்ணுறேன். நான் சேஞ்ச் ஆகி என்னோடய சுயநலத்துக்காக நான் இஷ்டத்துக்கு திரியறதுக்கோ என் இஷ்டத்துக்கு ஜாலியாக இருக்கிறதுக்கோ நான் வந்து நான் இந்த இப்படிலாம் சேஞ்ச் ஆகலை. ஒரு ப்ராப்பர் பையன் என்னென்னலாம் பண்ணுவானோ அவன் லைஃப்பில் என்னென்னலாம் கடந்து வந்துருக்கானோ அது மாதிரி தான்.
உன் கதையை நீ ஆரம்பிச்சிட்ட.
என்ன பையன் ஆரம்பிச்சுட்டு ஆரம்பிச்சுட்டு பேசிகிட்டு இருக்க?
நீ சொன்ன சொன்ன கதையே திருப்பி திருப்பி சொன்னா எனக்கு சிரிப்பு தான் வரும்.
எப்படி உனக்கு சிரிப்பு வருது? ஓ எப்படி? அதான் எனக்கு பிடிக்கலன்னா அப்புறம் சிரிப்பு தான் வரதானே செய்யும்.
ஆ பாரு, இவர் கதை சொல்லிட்டு இருப்பாரா, நம்ம உட்காந்து கேட்டுக்கிட்டு இருக்கணுமா? ஆ, வேற வேலை வெட்டி இல்லை. சொல்றதை நம்ப மாட்டாரு, கல்யாணம் பண்ணாலும் பண்ணிக்கவும் மாட்டேன். நம்ம ஆள் வேற. சரி, நான் கிளம்பிட்டா போ,
நீ போ, அதான் போனீன்னா என்ன நடக்கும்னு நான் சொல்லிட்டேன்.
கிளம்புறேன் நான், சரியா? நீ உன் உன் லைஃப்பை பாரு, உனக்கு என்ன தோணுதோ அதை பண்ணு. உன்னை வந்து இது பண்ணாத அது பண்ணாத அப்படின்னு சொல்கிறதுக்கு ஆள் இருக்காது. இதுக்கப்புறம் நான் உன் லைஃப்பில் இதுக்கப்புறம் என்ட்ரி ஆக மாட்டேன், சரியா?
இதை பண்ணாத அதை பண்ணாத இந்த மாதிரி இந்த மாதிரி ரிஜிஸ்டர் பண்ணாதீங்க என்கிட்ட, புரியுதா? இதை பண்ணாத அதை பண்ணாத நீ என்றைக்குமே என்கிட்ட சொன்னது இல்லையே.
இல்லை, நான் சொன்னது இல்லை தான், சொல்கிறதுக்கு இனிமேல் ஆளும் இருக்காதுன்னு நான் சொல்ல வரேன்,
ரிஜிஸ்டர் பண்ணாத அப்போ.
சரியா?
ம் இல்லாத ஒன்று இருக்குன்னு சொல்லாத. உன்னைய மாதிரிலாம் என்னால் இருக்க முடியாது.
சரி, அம்மா கிளம்பட்டுமா?
உன்னை மாதிரி என்னால் மாற்றி மாற்றி பேசவும் முடியாது.
ம், அம்மா கிளம்பட்டுமா? அம்மா போகிறேன், பத்திரமா இரு.
ஏன் அவனை மட்டும் விட்டு போகிறான்? அவனையும் தூக்கிட்டு போ.
அது வந்து உன்னோட ப்ராப்பர்ட்டிப்பா, அதனால நான் அதெல்லாம் தூக்கிட்டு போக மாட்டேன், எனக்கு வேண்டாம்.
என்னோட ப்ராப்பர்ட்டியா?
ஆமாம்.
சூப்பர், வாவ், சூப்பர், நல்ல விஷயம். வாப்பா இங்கே வாப்பா, அப்பாட்ட வந்துரு, வந்துருப்பா. நம்மளாம் அனாதை, வந்துரு. வா சாமி இங்கே வாப்பா. எதுக்குப்பா அப்புறம் அதெல்லாம் பார்க்காத இனிமே. வா சாமி, நம்ம ரெண்டு பேரும் அனாதை, நம்ம ரெண்டு பேரும் அனாதை சாமி. அவங்கள்ட்ட போகாத இனிமே. அவங்க போகிறாங்களா? ம் நீ அருண் அப்பாவில் போயிட்டு பாட்டி வீட்டில் இரு.
சரி நான் போகிறேன்.
ஊப்பா,
இதானே உன் டிசிஷனு? நீ பண்ணிக்க மாட்டேன்.
நான் என்னோட முடிவை மாற்றிக்கிற மாதிரி இல்லை.
ஆனால் இப்போதைக்கு பண்ணிக்க மாட்டேன் என்ன கல்யாணம், அதானே?
இங்கே பாரு, உனக்கு எவ்வளோ திமிரு, உனக்கு எவ்வளோ இருக்குமோ அதை அதே ஈக்குவல் எனக்கும் இருக்குன்னு உனக்கு நல்லா தெரியும்.
ம் ம் ம்
நான் சொன்னால் சொன்னது தான். ஃபோன் நம்பர்லாம் மாற்றி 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 எனக்கு இருக்க முடியாது, மாற்றி மாற்றி பேச முடியாது.
அப்போ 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 அப்பா மாற்றி மாற்றி பேச மாட்டாங்களா? எப்படி தான் இப்படி போய் புழுவுற?
யாரோ ஏற்றி விட்டு யாரோ ஏற்றி விட்டு இந்த வேலை பார்க்குறல்ல, ஏற்றி விட்டோம்.
சே, பொய், வாயை திறந்தாலே பொய், வாயை திறந்தாலே பொய், வாயை திறந்தாலே பொய் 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 பொய்.
இங்கே இன்றைக்கி தெரியாது உனக்கு, இன்றைக்கி தெரியாது. இன்னும் ஒரு ஒரு வருஷமோ ரெண்டு வருஷத்துக்குமோ ஐயோ என்னால் ஒருத்தன் செத்து போயிட்டானே, இவங்க பேச்ச நம்ம கேட்டுட்டோமே அப்படின்னு நீ கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவ.
நீலாம் வந்து நீலாம் வந்து சாவன் தயவு செய்து சொல்லாத, ஓகேவா? நீ அதெல்லாம் பண்ண மாட்டேன்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
சரி போய் பாரு தெரியும்.
சரி, நான் கல்யாணம் பண்ணிக்க போகிற பையனை பார்க்குறியா? ம் எவன் எவன் கேட்டல, பார்க்குறியா?
தேவையில்லாமல் என்னை வெறுப்பேத்தாதுன்னு சொல்லிட்டேன்.
பார்க்குறியா?
வெறுப்பேத்தாத வழக்கத்துல எடுப்பேன்.
சரி, போகும்போது நாலு அடி வாங்கி பாரு, பார்க்குறியா?
என்னை வெறுப்பேத்தாதன்னு,
பாரு, இந்தா இந்தா பாரு, ஏ பாரு, லைட்டு வேற ஒரு பக்கம்.
என்னை வெறுப்பேத்தாத திவ்யா, டென்ஷன் ஏற்றாம போயிரு. சத்தியமாக இந்த ஃபோன் உடஞ்சிரும், சத்தியமாக ஃபோன் உடஞ்சிரும்.
நீ கண்ணை திறந்து பாரு முதல்ல.
எதுக்கு டிஸ்பிளே மாற்றும் போது அப்புறம் எதுக்கு ஏன் ஃபோட்டோவை இன்னும் வச்சுருக்க?
டிஸ்பிளே இல்லை இது. இந்த பையன் தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன், இந்த பையன் தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன், இந்த பையன் தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன். பிராங்கே பிராங்கே, சத்தியமா பிராங்கு. பிராங்க் எப்படி?
இப்போதான் எனக்கு வேர்க்குது.
கேமரா எங்கன்னு பாக்குறியா? கேமரா எங்கன்னு பாக்குறியா? அப்படியே பாத்ரூம்ல பாரு, பாத்ரூம் உள்ள பாரு,
நீ பா நீ பா நீ வந்து ப்ராங்க்குன்னு அங்கே சொல்லும் போதே தெரியுது, ஆனால் எங்கே வச்சிருக்குன்னு தான் தெரியல.
அங்க பாரு. சரி தெரியலன்னா கூட பரவாயில்ல, கேமரா தெரிய வேணாம்.
எப்படி செவுத்துலலாம் ஒட்டி வச்சிருக்க?
எப்படி மேக்னெட் கைஸ், நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன் பையன். டடன் டடன் டடன், இந்த பையனை தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்.
முதல்ல கேமரா ஓடுதான்னு பாரு.
ஓகேவா? ஐயோ அதெல்லாம் ஓடுது.
நல்லா ப்ராங்க் பண்ணி கிழிக்கிற.
தர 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 நீ சீரியஸாவ அழுவ அப்படிலாம் நினச்சேன்.
இதெல்லாம் யார் சொல்லி கொடுத்தா? எப்படி யோசிக்கிறதெல்லாம்?
நீ என்னடா மொக்க பண்ற? மொக்க பேபி, நீ ஒரு ரியாக்ஷன் வர வர ரொம்ப கம்மியா இருக்கு பேபி, ஒரு அழுக வர மாட்டேங்குது.
ஏன்னா என்ன ஆக்டிங்கா நான் பண்ணுறேன்?
ஹே, நான் உன் லைஃப்ல இல்லை, உன்னை விட்டு போறேன்னும் போது உனக்கு அப்படியே அழுவ வரட்டுமா? த்ரீ படம்லாம் பட்டேன்.
ம்
அந்த ஃபீல் கூட கொடுக்கலடா. த்ரீ படம் ஃபீல் கூட பண்ணடா. செத்து போனோம் ஒரு நாள் செத்து செத்து.
சரி, நீ அப்படி அழணும் வச்சேன்னு வச்சுக்க, நானும் அழ மாட்டேன். நீ இந்த வீட்டை விட்டு வெளில போனாலும் செத்து போயிடுவான், அவ்வளோதான், சோலி முடிஞ்சிச்சு.
சரி
அழுது டைம் வேஸ்ட் பண்ணிக்கிட்டு பிளா பிளா பிளா.
சரி, உனக்காக நான் ஒரு ரெண்டு சொட்டு கண்ணீர் விட்டேன். அந்த கண்ணீர் வர்றதுக்கு கஷ்டமாயிடுச்சு. கொஞ்ச நேரம் கொட்டாயில விட்டு கண்ணீர் வர வச்சேன். ஃப்ராங்க் எப்படி இருந்துச்சு சொல்ல?
சீரியஸாக இந்த மாதிரி ப்ராங்க் பண்ண மாட்டேன்னு சத்தியம் பண்ணணுமே.
இதுக்கப்புறம் பண்ண கண்டுபிடிச்சிருவேன். இதுக்கப்புறம் எப்படி ஒரு தான் பண்ண முடியும் ஒரு ஃப்ராங்கை? நீ வேணா என்ன பண்ண வாய்ப்பு இருக்கு, நான் சுதாரிச்சிருவேன்.
சத்தியமாக என்னால் முடியல. ரெண்டு பேரும் சேர்ந்து தான் காய்ஸ் டிசிஷன் எடுத்தோம். இப்போ திடீர்னு வந்து உட்காந்துங்கன்னு நானே எங்கள் அம்மாட்ட பேசிட்டு பாரு, நிறைய பஞ்சாயத்து எங்கள் வீட்டில் போயிட்டு இருக்கு, உடம்பு சரியில்லை, எங்கள் சித்தி வீட்டில் ப்ராப்ளம், அது இதுன்னு சொல்லிட்டு அந்த டென்ஷனில் நானே வந்தாக்க இவ வந்து உட்காந்துக்கிட்டு என் உயிரை பைத்தியக்காரி.
எப்படி அது? நீ இல்லைன்னா இந்த உலகத்துல நீ இல்லைன்னா இந்த உலகத்துல நான் இருக்க மாட்டேன்னு சொல்லியிருக்கேன்.
சேர்ந்து தான் டிசிஷன் எடுத்தோம்.
நீ இல்லாம இந்த உலகத்துல நான் தனியா வாழ மாட்டேன்னு சொல்லியிருக்கேன். அது எப்படி நான் இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணிப்பேன்?
நான் அதுக்கு தான் சொன்னேன், யாரோ ஏற்றி விட்டு இந்த வேலை இந்த மாதிரி அவள் திங்க் பண்ணுவாள். நான் ப்ராங்க்குன்னு கூட திங்க் பண்ணல.
எப்படி யார் ஏத்தி விட்டா எனக்கு? நம்ம ஒரு வாட்டி ஒரு பிராங்க் பண்ண ஞாபகம் இருக்கா?
ஏன்னா ஏற்றி எனக்கு வந்து இவ இப்படி சேஞ்ச் ஆனாங்கன்னாக்கா கண்டிப்பாக, ஏன்னா இதுக்கு முன்னாடி என்னோடய லைஃப்பில் அப்படிலாம் நடந்திருக்கு. ஸோ அதனால் நல்லா போயிட்டுருக்க அவங்க ஒரு லைஃப்பை வந்து இன்னொருத்தவங்க வந்து வந்தாலே அது நல்லா இருக்காது.
இவரு ரொம்ப நேரம் போதுடா விளாகு, போதும்டா. கொல கொல கொலன்னு பேசினாத, இதே தான் விளாக்லையும் பேசுகிறேன் கொல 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 கொலன்னு.
இந்த மாதிரிலாம் தயவு செஞ்சு vlog பண்ணாத சொல்லிட்டேன், டென்ஷன் ஆயிடுவேன் நான்.
சரி, எப்படி ரிவ்யூ முடிச்சு? ஐயோ, ரிவ்யூ மட்டும் கொடு.
நல்லா இருந்துச்சு
எப்படி கேமரா செட்டு சூப்பரா? வெளியே எப்போ பாரு வீட்டுக்குள்ளேயே பண்ணிக்கணும். எப்படி? தரரரரரா. அம்மா அம்மா கடிக்கிறான் கடிக்கிறான்.
சீரியஸாகவே. ரொம்ப நான் டென்ஷன் ஆகிட்டேன். ஒரு மாதிரி உள்ளுக்குள்ளே என்னென்னமோ ஓடிக்கிட்டு இருக்கு மைண்டில். ஐயோ என்ன இந்த மாதிரி பேசுகிறாளே அப்படி இப்படின்னு சொல்லிட்டு.
அவன் வந்து கொஞ்சம் வந்து ரெக்கவர் ஆகிறதுக்கு எப்படியும் ஒரு டென் மினிட்ஸ் ஆகும். Because நான் நான் வந்து அவன் கூட இல்லை அப்படின்னு ஒரு நாள் இல்லைனாலே அவனோட நிலைமை எப்படி இருக்குன்றது எனக்கு தெரியும். நான் சுத்தமாக இல்லை, நான் போகிறேன், வேற ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்னும் போது அவனோட மைண்ட் செட் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியும். I understand your mind set, but but this is prank prank prank, not a serious. சத்தியமாக நான் நீயே இல்லை, சத்தியமாக நீ
இருந்தாலும் இந்த ஒரு கால் மணி நேரமாக சீரியஸாக தானே ஆக்கல என்னைய. இதில் என் பிள்ளைய வேற வேண்டான்னு வச்சுட்டு விட்டுட்டு போகிறேன்.
அனாதன்னு சொல்கிற, எப்படி சொல்லுவ நீ?
ஆமாம், நீ என்ன சொல்கிற? நீ விட்டுட்டு போகிறங்கிறிய, நீ விட்டுட்டு போகிறங்கிறிய, அறிவு கெட்ட வேலையே, அறிவு கெட்ட வேலையே,
எப்படி சொல்லுவ நீ அனாதன்னு? என்ன உனக்கு குடும்பம் இருக்குடா,
விட்டுட்டு போகிறேங்கிற.
விட்டுட்டு போ. எதுக்கு தள்ளுற இப்போ?
உனக்கு எனக்கு குடும்பம் இருக்கா? நீ ஏன் இன்னொருத்த கூட தானே போகிறேன்னு? அப்போ அதான் இன்னொருத்த கூட போறியா, அதான் உன் குடும்பம்.
எனக்கு குடும்பமே இல்லையேடா. அவன் ஒருத்தன் தான் எனக்கு குடும்பம். அது என் குடும்பமா?
என் பிள்ளைய வேணாம், அதுதான் எனக்கு மாதிரி எனக்கு மனசு.
ஏன் அவன் உனக்கு தானே வந்தான்.
என் சவண்டி நீ, என் தங்கம்.
ஏய் உன்னை கூட விட்டு நான் போயிடுவேன்.
காய்ஸ், நிஜமாவே ப்ராங்க்கு பயங்கரமாக பங்கமாக பண்ணியிருக்கா. நான் இது எதிர்பார்க்கவே இல்லை. இது ப்ராங்க்குன்னு கூட என்னால் திங்க் பண்ண முடியல. ஏன்னா எனக்கு சத்தியமாக முடியல. ஏன்னா என்ன சொல்கிறதுனே தெரியல. நல்லா இருந்துச்சு.
சரி ஓகே காய்ஸ், இந்த vlog உனக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
இன்னொரு மைக் எங்க
எல்லாமே இங்கே தான் இருக்குது, கவலைப்படாத.
முடியல மறைச்சி வச்சிருக்கேன்.
இல்லை எல்லாமே உள்ளே தான் வச்சிருக்கேன். இந்த
அது சரி.
இந்த பக்கம் ஒன்று, இந்த பக்கம் ஒன்று. கீழே வச்சா உட்காந்துரும். இது வேற ஒரு நாலு பக்கமும் நடமாடுது, நடமாடும் ஜென்மம் மாதிரி.
ஓ ஆமாவா?
அங்கே பாரு, ஒரு ஃபேனே நிற்கல அதுகிட்ட. இது வேற குட்டியாக இருக்குது, ஏதோ பூச்சி கிச்சி நினச்சி வாயில் அப்படின்னு போயிட போகுது. தான் ரெண்டுத்தையும் இங்கே வச்சுக்கினேன்.
ஆமாம் ஆமாம், கப்பிடுவான் கப்பிடுவான்.
ஓகே காய்ஸ், இந்த vlog உங்களுக்கு பிடிச்சுன்னு நினைக்கிறேன். அதே மாதிரியே உண்மையாகவே this is prank prank prank, not a serious.
சீரியஸாக ஆயிடக்கூடாது நான் கடவுள்
சத்தியமாக சொல்கிறேன், சத்தியமாக சொல்கிறேன், இந்த ஜென்மத்தில் நான் வந்து அவனை விட்டுட்டு போகணுன்றது நான் நினச்சாலும் இல்லை, அந்த கடவுள் நினச்சாலுமே நடக்காது.
சத்தியம் பண்ணி என்னை விட்டு போயிட மாட்டேன் எப்பயுமே.
Because நான் அவ்வளோ ஒரு கான்ஃபிடென்ட்ல இருக்கேன், அவ்வளோ ஒரு லவ்வில் இருக்கேன். நான் இவனை லவ் பண்ணும் போது நான் சொன்ன ஒரு விஷயம் என்னென்னா, நீ என்னை பார்த்துக்க தேவையில்லை, நான் உன்னை பார்த்துக்கணும். நீ வந்து எனக்கு முன்னாடி பிஃபோர் நீ எப்படி இருந்தியோ எனக்கு அது தேவையில்லை, ஆனால் என் கூட இருக்கும்போது நீ ராஜா மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு ஒரு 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 விஷயத்த சொல்லி தான் நான் லவ் பண்ணேன். ஸோ அதனால் அந்த விஷயம் என்றைக்குமே மாறாது, என்றைக்குமே நான் மாற்றவும் மாட்டேன். யாருக்காகவும் யார் பேச்சையும் கேட்கணுன்ற எந்த அவசியமும் எனக்கு இல்லை. என் பெற்றவங்களே இருந்து இதை சொன்னாலும் நான் செய்ய மாட்டேன். ஏன்னா நான் எடுத்த முடிவு முடிவு தான். இவனுக்கு நல்லாவே தெரியும், எனக்கு ஒருத்தவங்க வேணும்னா அவங்கள எந்த நிலைமைக்கு வேணா போனாலும் நான் அவங்கள வச்சுருப்பேன். எனக்கு ஒருத்தவங்க வேண்டாம் அப்படின்னா அவங்கள எவ்வளோ எனக்கு பண்ணியிருந்தாலும், காசோ பணமோ அன்போ எது கொடுத்துருந்தாலும் அட் அ செகண்டில் தூக்கி போட்டுருவேன். அந்த மாதிரி நான்
தெரியுதா? இதனால தான் நான் நம்பிட்டேன். ஏன்னா வேன் ஒருத்தவங்களை வேணும்னாக்கா அவள் அதை என்ன வேணாலும் பண்ணுவாள். ஒரு ஒரு வாட்டி அவள் வாயிலேருந்து வேணாம் அப்படின்னா அவ்வளோதான், திருப்பி கொண்டு வரவே முடியாது. அதனால் இப்போ அவளே அவள் வாயால் வேணாம், நான் இன்னொருத்தன்ட்ட போ இன்னொருத்தன் கூட வந்து கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னோடனே எனக்கு முடிஞ்சிச்சு, அவ்வளோதான் சோலி, அவள் தான். இன்னொரு டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸில் போயிடுவோம். என்னென்னமோ கற்பனை போயிட்டு இருக்கிற ஆயிரத்தி ஐநூறுரூவாய் கூகுள் பேல அருணுக்கு போட்டு ஊருக்கு போகிறதுக்கு என்னென்னமோ கற்பனை போயிடுச்சு.
அப்போ love to woman. Seriously I really really love you. இது வந்து உண்மையாகவே நான் சொல்கிறேன், எப்போவுமே நடக்காது. இங்கே வச்சுக்கோ, திவ்யா எப்போவுமே இங்கே மட்டும்தான் இருப்பான், இங்கே மதன் மட்டும்தான் இருப்பான். ஸோ யாருக்கும் இடம் கிடையாது.
இப்படிலாம் சொல்கிற அப்புறம் ப்ராங்க்குக்காக எதுக்கு இப்படிலாம் பேசுகிற?
பிராங்குக்காக பேசிதான் ஆகணும், அப்போதான் நீ சீரியஸ் ஆக முடியும்.
அப்படிலாம் பேசாதல, வேறு ஏதாவது கண்டென்ட் பண்ணு, இந்த மாதிரிலாம் வேணாம்.
Okay guys, love you. இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
எஸ், இந்த ப்ராங்க் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன், நம்புகிறேன். நான் வந்து நிஜமாவே ஷாக் ஆகிட்டு ஒரு மாதிரி ஆகிட்டேன்.
இங்கே வேறு கத்தியும் பேச முடியாது, ரொம்ப அடிக்கவும் முடியாது, ஹவுஸ் ஓனர் வந்துடுவாங்க. ஸோ அதனால் நிஜமாவே இந்த ப்ராங்க்கு எனக்கு ரொம்ப ஷாக்.
அதுவும் இல்லாமல் இவன் என்னை அடிச்சா நான் கத்த ஆரம்பிச்சிட்டான்னு லியோ ஒரு பக்கம் கத்திடுவான். அதனால தான் அவன் அடிக்கும்போது நான் எந்த சவுண்டும் கொடுக்கவும் இல்லை, ரியாக்ஷனும் கொடுக்கல. லியோ கத்த ஆரம்பிச்சிருவான்.
ஸோ நிஜமாவே இந்த ப்ராங்க் வந்து ச சத்தியமாக பயங்கரமாக இருந்துச்சு. நான் இன்னும் அதுலேருந்து வெளில வரல.
ரொம்ப சென்சிட்டிவ் ஆயிட்டான்.
ஸோ நெக்ஸ்ட் vlogல உங்க எல்லாரையும் மீட் பண்ணுறோம்.
உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறோம். புதுசாக நம்ம சேனல் பார்க்கணும், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு பாருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒரு ஒரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Okay, bye, see you on next vlog.
Camera set பண்ணது தான் ultimate.
Tata, bye.
Subscribe பண்ணி கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு பாருங்கள். பாய் பாய். எப்படி இந்த மாதிரி செட்டப்லாம்?